மூணார் டவுனில் அமைந்துள்ள நடைபாலங்களின் பலக்குறைவு குறித்து பரிசோதனை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. கடந்த தினம் மூணார் டவுனில் ஒரு நடைபாலம் ஒடிந்து விழுந்து ஒரு நபர் காயமடைந்திருந்தார்.
சில தினங்களுக்கு முன்புதான் மூணார் டவுனில் நல்லதண்ணி ஸ்டாண்டிற்கு அருகில் உள்ள நடைபாலம் இடிந்து விழுந்து ஒரு நபர் காயமடைந்திருந்தார். வருடங்களுக்கு முன்பு அமைக்கப்பட்ட பாலத்தில் துவக்க காலங்களில் வாகனங்கள் சென்றிருந்தன. பின்பு பலக்குறைவு வந்ததைத் தொடர்ந்து கால்நடை பயணத்திற்கு மட்டும் பாலம் பயன்படுத்தப்பட்டது. இதற்கிடையில்தான் பாலத்தின் மையப்பகுதி இடிந்து விழுந்து ஒரு நபர் காயமடைந்தது. டவுனில் கால்நடை பயணிகளுக்கு மட்டுமாக பயன்படுத்தி வந்த வேறொரு பாலமும் உள்ளது. மாட்டுப்பட்டி ஸ்டாண்டிற்கு அருகில் சர்ச்சில் பாலத்தோடு சேர்ந்துதான் இது. நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் தான் தினந்தோறும் இந்த பாலத்தின் வழியாக கடந்து செல்வது.
மூணார் பகுதியில் நல்லதண்ணி ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய ஒரு பாலம், பிரிட்டிஷ் காலகட்டத்தில் கட்டப்பட்ட அந்த பாலத்தில் போன வாரத்தில் ஒரு அபகடம் பெற்றுச்சு. அந்த பாலம் பழுதடைந்து பல வருஷங்களாயும் அதை சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அதை சரியான ரீதியில் பார்க்காதனால தான் அந்த அபகடம் அது லேசாக ஒரு ஆளுக்கு அடிபட்டிருக்குது. அதே போல் தான் இப்போ மூணார் பகுதியில் மாட்டுப்பட்டி ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய இரண்டு பாலங்கள், அது பிரிட்டிஷ் காலகட்டத்தில் கட்டப்பட்ட ஒரு பாலமும் சமீபத்தில் எம்எல்ஏவுடைய பண்டில் கட்டப்பட்ட ஒரு நடபாலமும் அதுவும் இப்போ பழுதடைந்து ரொம்ப மோசமான ரீதியில் அந்த பாலம் இருக்கிறது. கூடுதலாக பொதுஜனங்கள் நடக்கக்கூடிய அந்த பாலம், அதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக அந்த பாலத்தை பரிசோதனை செய்து அதற்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை மூணாருடைய பொதுஜனங்களுடைய ஒரு கோரிக்கை.
சர்ச்சில் பாலத்திற்கு வருடங்கள் பழக்கம் உள்ளன. ஆனால் அருகில் கட்டப்பட்டுள்ள இரும்பு பாலம் சில வருடங்களிலே தற்பொழுது துருப்பிடித்து சேதமடைந்த நிலையில் உள்ளது. பாலத்தில் நடக்கும்போது மிகப்பெரிய பயத்துடன் தான் பொதுமக்கள் செல்வது. சிலர் இதில் விபத்தில் சிக்காதது நூல் இலையில்தான். உடனடியாக இந்த பாலத்தின் தேவையான சீரமைப்பு வேலைகள் செய்ய வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. News bureau, Munnar.